அதனால ரெண்டு ஆக்காரம் விஷ்வக்சேனருக்கு இருக்கு. இப்போ அதுல முதல் ஆக்காரம் சுவாமி தேசிகன் விஷயம் சாதிக்கிறார். முதல்ல எம்பெருமானுடைய பரிவார தேவதை அப்படின்னு வச்சு பார்த்தோம்னா அப்போ விஷ்வக்சேனரை நாம சேவிக்கணும், கட்டாயம் சேவிக்கணும். ஏன்னா எல்லா பரிவாரங்களோட கூட அவரை சேவிக்கணும். ஆனால் அந்த பிரசாதத்தை ஏற்க முடியாது. அதாவது அந்த துவாரபாலகர்களுக்கெல்லாம் விசேஷமா துவாரபாலருக்கெல்லாம் ஆராதனைகள்லாம் பண்ணுவோம் இல்லையோ, ஆனா அந்த பிரசாதத்தையெல்லாம் நம்ம வாங்கிக்க கூடாது. பெருமாளை போய் சேவிச்சுட்டு பெருமாளுக்கு புஷ்பம் சமர்ப்பிச்சு பெருமாளுக்கு வந்து பிரசாதம் சமர்ப்பிச்சு அந்த பிரசாதத்தை வாங்கிக்கலாமே தவிர, இன்னைக்கு துவாரபாலருக்கு விசேஷமாச்சு எனக்கு துவாரபாலர்களுக்கு புஷ்பம் சமர்ப்பிச்சு அந்த புஷ்பத்தை எனக்கு கொடுங்கோ, துவாரபாலர்களுக்கு சமர்ப்பிச்ச பிரசாதத்தை அதை எனக்கு கொடுங்கோ அப்படிலாம் அதெல்லாம் கேட்டு வாங்கிக்க கூடாது. அதெல்லாம் சாஸ்திரத்துல ஆகமங்கள்லயே சொல்லியிருக்கா, துவாரபாலகருடைய பிரசாதத்தெல்லாம் வாங்கிக்க கூடாது அப்படின்னே சொல்லியிருக்கா. அதே மாதிரிதான் பலிபீடம், துவஜஸ்தம்பம், பலிபீடத்து மேல பிரசாதங்கள்லாம் வைப்பா. எனக்கு பலிபீட பிரசாதம் தான் வேணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. பலிபீட பிரசாதங்கள்லாம் அங்கே ஏதோ சில ஜந்துக்கள்லாம் இருக்கும், அதுகளுக்காக போகும் அதெல்லாம். அது மாதிரி சிலதெல்லாம் ஜலத்துல சேர்ப்பார்கள். இப்படி எத்தனையோ கதையெல்லாம் உண்டு. ஆகமங்கள்ல நிறைய விஷயம் சொல்லியிருக்கான். எனக்கு பலிபீடம் தான் ரொம்ப முக்கியம், அதனால நான் பலிபீடத்தை 12 பிரதட்சணம் பண்ணி அந்த பிரசாதம் தான் வேணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் ஆகம விருத்தமாக இருக்கு சிலதெல்லாம். ஆனா வல்ல சேவிக்கணும், சேவிக்காம இருக்கக்கூடாது, கை கூப்பணும். அவர் சொல்றார், புஜங்கம விஹங்கம பிரவர சைன்யநாதா பிரபோ ததைவ குமுதாதயோ நகரகோபுரத்வாரபாஹ அச்சிந்திய பலவிக்ரமாஹ த்வமிவ ரங்க சம்ரக்ஷகாஹ ஜயந்த ஜிதந்த இதி வாதினோ ஜகதனுகிரகே ஜாகிரதி அப்படின்னு புஜங்கமர் விஹங்கமர், அதாவது கருத்மான், Vishvaksenar, குமுதன் முதலானவர், நகரத்வாரபாலர்கள், நகர்பாலர்கள், துவாரபாலர்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சுவாமி தேசிகன் எல்லாரையும் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். அச்சிந்திய பலவிக்ரமாக அப்படின்னு சொல்றார். நிறைய பேருக்கு அவர்களெல்லாம் சேவிக்க வேண்டியதுதான். ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு சில ஆகமங்கள்லேயே சொன்ன சில விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி பார்த்தா விஷ்வக்சேனருடைய பிரசாதம் கூட வாங்கிக்கூடாதுன்னு தான் இருக்கு. ஆனால் அதே சமயம் பார்த்தா Vishvaksenar ஆச்சாரியரா இருக்கார் இல்லையா, அப்போ ஆச்சாரியருடைய பிரசாதத்தை சுவீகரிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி, அதனால விஸ்வக்சேன ஹவிராலம்பி அப்படின்னு ஒரு தேசிகனே சாதிச்சார். தேசிகனுடைய திருநாமம் விஸ்வக்சேன ஹவிராலம்பி பக்ஷபேத நிரூபகா அப்படின்னு வரும். விஷ்வக்சேனருடைய பிரசாதத்தை ஏற்க வேணும், எல்லாரும் நம்ம ஏற்கலாம், நமக்கு ஆச்சாரியர் அவர், அதனால குரு பரம்பரையில இருக்கிற அப்படின்னால அதை ஏற்கலாம் அப்படின்னு சாதிச்சிருக்கார். அதை வச்சிருந்தா இன்னைக்கும் கூட கோயில வந்து விஸ்வக்சேன ஆராதனைலாம் நடக்கும்போது பிரசாதம் கொடுத்தா அது பெரியவர்கள்லாம் வாங்கிக்கிறது உண்டு. அப்படி வழக்கம் எல்லாம் உண்டு. இதெல்லாம் சம்பிரதாயத்திலையும் இருக்கு, சாஸ்திரத்திலும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.